எலுமிச்சம்பழம் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதுவும் முக்கியமாக கடன் பிரச்சனை தீர்க்கிறது எப்படி பயன்படுத்தலாம் போய் அந்த எலுமிச்சம்பழம் மூட்டை இருக்குது பாருங்கள், அவங்கக்கிட்ட மனசார சொல்லிக்கோங்க. அந்த மூட்டையை வந்து தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி மனசார சொல்லிக்கோங்க, என்னோடய கடன் பிரச்சனைலாம் சீக்கிரம் தீர்த்து வச்சுருங்க அப்படின்னு மனசார ப்ரே பண்ணிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த தண்ணியில் சொன்னதே 9 வாரம் இல்லைங்க, நான் இப்போவே கடன் அடைச்சிட போகிறேங்க, அடுத்த வாரமே கடன் அடைக்க போகிறாங்க, இல்லை 2 வாரத்தில் கடன் அடைக்க போகிறேன், நீங்கள் 9 வாரம் கோயில் போய்ட்டு சொல்கிறீங்களே, கரெக்டு தான். நீங்கள் அடுத்த வாரத்துலேயே நீங்கள் கடன் அடைச்சிட்டாலும் இதை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கடன் நிவர்த்தி அடைய ஆரம்பிக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் கடன் வாங்குறதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. எலுமிச்சம்பழம் வச்சு நம்ம கடன் பிரச்சனை எப்படி தீர்க்கிறது, அது எப்படிங்க எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம ஜூஸ் தாங்க போட்டு குடிக்க முடியும், கடன் பிரச்சனை எப்படி தீரும்னு கேட்குறீங்களா? இந்த பதிவை முழுசாக பாருங்கள். எலுமிச்சம்பழம் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதுவும் முக்கியமாக கடன் பிரச்சனை தீர்க்கிறது எப்படி பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி 24ஆம் தேதி, இந்த மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒரு உலகத்திலேயே மிக உயர்ந்த சாஸ்திரமாக இருக்கக்கூடிய பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பயிற்சி வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. 14 நாள் கிளாஸுங்கிறது. காலையில் 6 மணிலேருந்து 7 மணி நேரம் கிளாஸ் நடக்கும். இதை ஒரு ஒரு தனி மனிதனும் கற்றுக்கிட்டு தன்னோட வாழ்க்கையில் எந்த விஷயத்தை எப்போ செஞ்சால் நமக்கு வாழ்க்கை முன்னேறும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கிறதுக்கான பயிற்சி வகுப்பு தான். இதை தெளிவாக நீங்கள் இன்னும் நிறைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர், வீடியோவில் இருக்க காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதை நீங்கள் இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இப்போ எலுமிச்சம்பழத்தை எப்படி நம்ம பயன்படுத்தி கடன் பிரச்சனை தீர்க்கிறது. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட்டு கடையில் போய் வாங்குங்க. நீங்கள் தான் வாங்கணும். யார் கடன் வாங்கி வச்சுருக்கீங்களோ அவங்க தான் போய் வாங்கணும். அது எப்படிப்பட்ட எலுமிச்சம்பழமாக இருக்கணும் அப்படின்னா, ஃபுல்லாக ப்ளெயினாக க்ளீனாக இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம், மஞ்சள் கலர் மட்டும் இருக்கக்கூடியது. சில எலுமிச்சம்பழத்தில் கருப்பு புள்ளி இருக்கும், சில இதில் ஒரு சின்ன ப்ரௌன் கலர் ஒரு மச்சம் மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும். இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் க்ளீனாக இருக்கணும், ரவுண்டாக இருக்கணும் அந்த எலுமிச்சம்பழம். அந்த எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து தண்ணியில் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா? பன்னீர்னால் சாப்பிட்ற பன்னீர் கிடையாது, குடிக்கிற பன்னீர், ரோஸ் வாட்டர் சொல்லுவாங்க பாருங்கள். அந்த பன்னீரில் ஒரு கண்ணாடி டம்ளரில் ஊற்றி வச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்தில், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் கூட வச்சுருங்க. வச்சுட்டு அதை எடுத்துருங்க. எதற்காக இந்த பன்னீரில் வைக்கிறோம் அப்படின்னா, இந்த எலுமிச்சம்பழம்ங்கிறது எப்பயுமே ஒரு எனர்ஜி ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மை கொண்டது. இந்த எலுமிச்சம்பழம் பறிச்சவங்க அதுக்கப்புறம் வேறு எங்கேயும் ட்ராவல் பண்ணி யார் யார் கை போட்டு எங்கெங்கே வந்திருக்கும் பாருங்கள். அப்போ இந்த எனர்ஜி எல்லாமே அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த எலுமிச்சம்பழத்தை சுத்தப்படுத்தக்கூடிய முறை தான் இந்த பன்னீரில் வைக்கிறது. வச்சு எடுத்துட்டிங்களா? எடுத்துட்டு அதை துணி போட்டு தொடச்சிடுங்க. நீட்டாக க்ளீனாக ஒரு துணி போட்டு தொடச்சிட்டு தனியாக வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் கலர் துணியில் எடுத்து வச்சுக்கோங்க. காட்டன் துணியாக இருந்தால் பெட்டர். மஞ்சள் கலர் துணியில் எடுத்து பெட்டர் வச்சுக்கோங்க. ஒரு பேப்பரில் நீங்கள் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ, திருப்பி கொடுக்கணுமோ எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணுமோ அந்த பேரை எழுதுங்க. அவங்க ஒரு பேரை எழுதிட்டு இவருக்கு நான் இவ்வளோ அமௌண்ட் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு எத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனாம் தேதிக்குள்ளே கொடுக்க போகிறேன்னு சொல்லி எழுதிட்டு மனசார உண்மையாகவே டேட் இருக்கணுங்க. நான் வந்து இமீடியட்டாக நாளை காலையில் கொடுத்துருவேன், நாளைக்கு சாயங்காலம் கொடுத்துருவேன், அந்த மாதிரிலாம் இல்லை. உண்மையாக நீங்கள் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாளுக்குள்ளே நம்ம கொடுக்கணும் ஒரு மனசுக்குள்ளே சொல்லுவாங்க பாருங்கள், இன்ட்யூஷன் சொல்லுவாங்க பாருங்கள், அதை கேட்டு எழுதிக்கோங்க. அந்த எலுமிச்சை பழம் அந்த பேப்பர் சேர்த்து ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. அது காட்டன் துணி வச்சு, எல்லோ கலர் துணி வச்சு, சரிங்களா? அந்த துணி கட்டிக்கிட்டு டெய்லி தூங்கும்போது நீங்கள் உங்கள் பக்கத்தில், தலைவான பக்கத்தில், நீங்கள் கட்டில் படுத்துக்கணும், கட்டில் பக்கத்துலேயே நீங்கள் வச்சுக்கோங்க. எத்தனை நாள்? 3 நாள் அதே துணி அந்த மூட்டையை அப்படியே வச்சுக்கோங்க. முடிச்சுட்டு 3ஆவது நாள் முடிஞ்ச பிறகு உங்கள் வீட்டு பக்கத்தில் கூட ஏரி குளம் அதெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? இருந்துச்சு, இப்போ இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏரி குளம் ஆறு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய் அந்த எலுமிச்சம்பழம் மூட்டை இருக்குது பாருங்கள், அவங்கக்கிட்ட மனசார சொல்லிக்கோங்க. அந்த மூட்டையை வந்து தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி மனசார சொல்லிக்கோங்க, என்னோடய கடன் பிரச்சனைலாம் சீக்கிரம் தீர்த்து வச்சுருங்க அப்படின்னு மனசார ப்ரே பண்ணிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த தண்ணியில் விட்டுடுங்க. சரி, சப்போஸ் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஏரி குளமே இல்லைங்க, சாக்கடை தாங்க இருக்குது, சாக்கடையில் போட்டுறாதீங்க, அது வேறு மாதிரி ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிரும். சரி, வேறு என்ன தான் பண்ணுறது? ஒரு சின்னதாக ஒரு பள்ளம் தோண்டுங்க, பக்கத்தில் எங்கே மண் இருந்தால் கூட பள்ளம் தோண்டி அதுக்குள்ளே புதைச்சி கூட வச்சுருங்க, சாக்கடையில் மட்டும் போட்டுறாதீங்க. யாரும் கால்படாத இடமா இருக்கணும், ஒரு மரம் இருக்குது, யாருமே கால்படாத இடம் அந்த இடத்துல வச்சுருங்க, சரிங்களா? வச்சுட்டு அதுக்கப்புறமா தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை துர்கையம்மன் கோயில் போயிட்டு வாங்க. துர்கையம்மன் கோயில் போகும்போது 51 எலுமிச்சம்பழம் வாங்கி மாலை கட்டுங்க. நீங்களே தான் கட்டணும். யார் கடன் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறோம் நீங்கள் தான் கட்டணும், சரிங்களா? எனக்கு இந்த கடன்லாம் சீக்கிரம் நிவர்த்தி அடையட்டும், அதுக்கான பொருளாதாரம் எனக்கு வந்து சேர்ந்து கொண்டு இருக்கிறது, வந்து சேரட்டும், நான் சீக்கிரம் நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி இந்த மனசாட்சி இந்த மனப்பாங்கோடு கட்டுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மாலை கட்டுறதுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லி கதை பேசிக்கிட்டே மாலை கட்டிகிட்டு இருக்காங்க. பூ மாலை கட்டுறதும் சரி, இல்லை இந்த மாதிரி பரிகாரத்துக்காக செய்யும்போதும் சரி, இந்த மாதிரி நீங்கள் என்ன பரிகாரம் செய்கிறீங்களோ, எதற்காக நீங்கள் செய்கிறீங்களோ அதை முழுமையாக உணர்ந்து நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். தொடர்ந்து ஒரு 9 வாரம் கோயில் போயிட்டு வாங்க. நான் சொன்னதே 9 வாரம் இல்லைங்க, நான் இப்போவே கடன் அடைச்சிட போகிறேங்க, அடுத்த வாரமே கடன் அடைக்க போகிறாங்க, இல்லை 2 வாரத்தில் கடன் அடைக்க போகிறேன், நீங்கள் 9 வாரம் கோயில் போயிட்டு சொல்கிறீங்களே, கரெக்டு தான். நீங்கள் அடுத்த வாரத்துலேயே நீங்கள் கடன் அடைச்சிட்டாலும் நீங்கள் தொடர்ந்து 9 வாரம் கோயில் போயிட்டு வாங்க. வேறு ஏதாவது கடன் இருந்தாலும் சீக்கிரம் தீர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொருளாதாரம் உயர ஆரம்பிக்கும். எல்லாருக்குமே பொருளாதாரம் தேவைப்படுது இல்லைங்க, பொருளாதாரம் உயர ஆரம்பிக்கும். சரி, நான் கடன் பிரச்சனையே இல்லையே, இப்போ நான் அந்த எலுமிச்சம்பழம் மாலை கோத்து தினமும் வாரம் வாரம் நம்ம துர்கையம்மன் கோயிலில் போய் சாத்தலாமா? தாராளமாக கொடுத்து சாத்தலாம். பொருளாதாரம் உயரமாக உயரும். முக்கியமாக இது எதுக்காக, இந்த பதிவு எதுக்கான கடன் பிரச்சனை தீர்றதுக்காக. சரி, ஒவ்வொரு இதையும் செய்யும் போதும் முழு மனசோட முழு நம்பிக்கையோட நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்ற நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் தீர்ந்துவிடும், உங்களுக்கு பொருளாதாரம் உயர ஆரம்பிக்கும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். எலுமிச்சம்பழங்கிறது அவ்வளோ விஷயம் தன்மை கொண்டது. இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஃப்யூச்சரில். இப்போதைக்கு இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஏன்னா யாருக்கு கடன் பிரச்சனை இருக்குது, யாருக்கு பொருளாதாரம் தேவை இருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியாது. சிலர் வந்து கடன் பிரச்சனை நம்ம சொல்லவே மாட்டாங்க. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாரும் ஷேர் பண்ணும்போது, எப்பாடா நல்ல வேலைப்பா எனக்கு ஷேர் பண்ணப்பா, நான் இதை பார்த்தேன், இதை செஞ்சு எனக்கு சரியாயிடுச்சுன்னா அவங்க சரியான பிறகு உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. இப்போ நல்லா இருக்கட்டும்ப்பா இந்த மனுஷன் அப்படின்னு உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். அந்த புண்ணியம் நம்ம வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாற்ற ஆரம்பிக்கும். அதனால் இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். 51 மாலை கோத்து போடுறீங்க பார்த்தீங்களா, அன்றைக்கே என்ன பண்ணுங்கள், 9 எலுமிச்சம்பழம் தனியாக வாங்கி அதை புழிஞ்சிட்டு மொத்தம் 9 எலுமிச்சம்பழம் வாங்கினா 18 ரெண்டாக பிரிக்கிறீங்களா, 18 வரும். 18லையும் விளக்கேற்றுங்க. எண்ணெய் ஊற்றணும், நல்ல எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்க, இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்க, இல்லைனா நெய் தீபம் நெய் போட்டு விளக்கேற்றுங்க, துர்கையம்மன் கோயிலை விளக்கேற்றுங்க. இப்படி விளக்கேற்றும் போது ஒரு கோயிலில் போய் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை ஒளிர ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அப்போ எலுமிச்சம்பழத்தில் தீபத்தை ஏற்றும் போது தேவையில்லாத விஷயங்களும் விலகிடுது, நம்ம வாழ்க்கையும் ஒளிர ஆரம்பிக்கும். அதனால் இந்த தீபம் ஏற்றுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை அடுத்த நிலைக்கு உயர ஆரம்பிக்கும் பொருளாதாரத்தில். இப்போ நம்ம யோசிக்கிறது, எனக்கு கோடிக்கணக்கில் கடன் இருக்குது, எனக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்குன்னு எவ்வளோ யோசித்தாலும் பரவாயில்ல, உங்கள் மனசுக்கு நீங்கள் நம்பணும் முதல்ல, என்னால் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும், இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வர முடியும். நீங்கள் நம்பி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் பரவாயில்ல, லட்சக்கணக்கில் நம்மளால் கொடுக்க முடியாத அளவுக்கு கடன் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கடன் நிவர்த்தி அடைய ஆரம்பிக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் கடன் வாங்குறதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. உங்ககிட்ட என்ன வருமானம் இருக்கோ அதில் மட்டும் செலவு பண்ண ஆரம்பிங்க. சப்போஸ் இல்லைங்க எனக்கு இது வேணும், இது வந்து இஎம்ஐயில் வாங்கணும், இந்த கடன் பிரச்சனை, இந்த கடன் வாங்கி தான் அதை வாங்கணுன்ற சூழ்நிலை இருந்துச்சுன்னா உங்களால் திருப்பி கொடுக்கறதுக்கான சோர்ஸ் இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. ஏன்னா பலருக்கு என்ன தெரியுங்களா, வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கிற காரணமே வந்து வருமானம் இல்லைனா கூட பரவாயில்லைங்க, ஏதோ கொஞ்சம் சமாளிச்சலாம், வருமானம் கம்மியாக இருக்குது அதை வச்சு சமாளிச்சலாம். ஆனால் கடன் பிரச்சனையில் இருக்குது பாருங்கள், கடன் பட்டார் நெஞ்சம் போல் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அப்போ அந்த காலத்தில் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஒருத்தரிட கடன் வாங்கிட்டால் திருப்பி கொடுக்கறதுக்கு மனசு அப்படி தவிதவிக்குதான். அந்த மாதிரிலாம் அதிலே நிம்மதியெல்லாம் போயிடும். நம்ம நிம்மதியாக இருக்கிறதான் கடன் வாங்குகிறோம், அது கடன் வாங்கினே நிம்மதியெல்லாம் போயிடுது பாருங்கள். அதனால் முடிஞ்சளவு கடன் வாங்காதீங்க. இருக்கிற கடனை சீக்கிரம் அடைக்கிறதுக்கு இந்த பரிகாரம் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை உயரும். வாழ்க வளமுடன்.